ஆம்ஸ்ட்ராங் கொலையில் எது முக்கியம்? CCTV footage தான். அதில் பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்க? யோ அவன் வேற ஆள், இப்போ ஜெயிலில் இருக்கிற வேற ஆளுங்கிறாங்க. கவனிச்சிங்களா? கொலை செய்யும்போது நாங்கள் பார்த்தாலும் இவன் இல்லையா? ஆம்ஸ்ட்ராங்கை கொள்வதற்கு 6 மாத காலம் வேவு பார்த்தா 6 மாத காலம் 11 பேர் சரண்டர் ஆயிருக்கான். இவனுக்கு பின்னாடி ஒரு 11 பேர் இருக்கான். 11 3 22 பேர். இந்த 22 பேருக்கும் ஏது இவ்வளோ வசதி, இவ்வளோ வாய்ப்பு, பணம் ஏது? ஆற்காடு சுரேஷ் மீது 38 வழக்குகள், 15 குண்டர் சட்டம், 7 கொலையை ரசித்து ரசித்து செஞ்சிருக்காரு. யார்? இந்த ஆற்காடு சுரேஷ். ஒத்தக்கண்ணு ஜெயபால். இந்த ஒற்றைக்கண் ஜெயபால் தான் ஆற்காடு சுரேஷை கொல்றாரு. இந்த கொல்லப்பட்டதுக்கு ஆம்ஸ்ட்ராங் தான் உதவி செஞ்சாருன்னு இப்போ அவன் புன்னை பாலு இப்போ அவன் ஸ்டேட்மெண்ட் சொல்கிறான். இதுக்கு பின்னாடி ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ் 5000 கோடி 1 லட்சம் மக்கள் ஏமாற்றப்பட்டது. ஆற்காடு சுரேஷ் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, யாருக்கு பணம் கொடுக்காத நான் பார்த்துக்கிறேன். யாருக்கு? RK Suresh, Arcot Suresh, Amar Prasad Reddy, Annamalai, Harris. அண்ணாமலைக்கு பணம் போகாமல் எப்படி ஹாரிஸுக்கு ஆருத்ரா நிறுவனத்துக்கு மாநில விளையாட்டுத்துறை செயலர் பதவி கொடுப்பாரா? காலையில் 8 மணிக்கு முதலமைச்சர் தூங்கி எந்திரிச்சு சொல்கிறாரு, ஓ சிஎம் செக்ரட்டரி கூப்பிட்டு அருணை கமிஷனாக போடுங்க. யார? அருணை கமிஷனாக போடுங்க. 8 மணிக்கு சொல்கிறாரு, ராத்திரி பூரா தூங்கவே இல்லை அவர்.
குவி, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Armstrong அவர்களுடைய கொலை வழக்கு அப்படிங்கிறது தொடர்ந்து பல கேள்விகளை நமக்குள்ளே எழுப்புது. ஏன்னா அவருடைய கொலையில மர்மம் இருக்குன்னு சொல்றாங்க. ஆஜரான குற்றவாளிகள் இல்ல கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் யாருமே வந்து உண்மையான குற்றவாளிகள் இல்லைன்னு சொல்றாங்க. உண்மையாவே ஆம்ஸ்ட்ராங் யாரு அப்படிங்கிறத பொது வெளியில பார்க்கும்போது நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஆற்காடு சுரேஷ் அப்படின்றவர் யாரு சார்?
இப்போ இந்த ஆற்காடு சுரேஷ் மீது 38 வழக்குகள். எத்தனை வழக்குன்னா 15 குண்டர் சட்டம், 8 கொலை, 8 கொலை செய்திருக்கார். 15 முறை அவர் குண்டர் சட்டத்தை அடைச்சிருக்காங்க. 7 கொலையை ரசித்து ரசித்து செஞ்சிருக்கார். யார்? இந்த ஆற்காடு சுரேஷ். அதே போல் 17 கொலை முயற்சி, 13 ஆட்களை கடத்தியிருக்கார். சட்டம், போலீஸு, கோர்ட்டு, நீதிமன்றம் இதையெல்லாம் அதாவது கேவலமாக நினைத்த இந்த கொலையாளி. இதே போல் 22 கொலையாளி இருக்கான். அதே போல் மொத்தம் எத்தனை வழக்கு? அவர் வாழ்ந்த காலத்தில் அதாவது எப்போ பிறந்த காலத்திலிருந்து சாகிறதுக்குள்ள 38 வழக்குனா 38 வழக்கு கொடூரமான வழக்கு.
அப்போ காவல்துறை ஒன்றுமே செய்யவில்லை. இந்த சமூக வலைதளங்கள் வல்ல பல விஷயங்கள் இருட்டடிப்பு பண்ணப்பட்டிருக்கு. 38 வழக்கோடு ஒரு கொலை குற்றவாளி நடமாடி இருக்கான்னா இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கு இல்லை, ஜனநாயகம் இல்லை, காவல்துறை இல்லை, அரசியல்வாதிகளும் இல்லை. என்ன காரணம்? இவர்களை ஊட்டி வளர்ப்பதே அரசியல்வாதிகளும் காவல்துறை உயர் அதிகாரிகளும் தான்.
அப்ப ஆற்காடு சுரேஷ் என்ன மாதிரியான ஒரு சூழல்ல வலம் வந்துட்டு இருந்தார் ரவுடியா?
ஏன் அதாவது நீங்கள் அப்புன்னு ஒருத்தர் முதல் கொலை. அப்பு யாருன்னு கேட்டிங்கன்னா திமுகவுடைய ஆற்காடு வீராசாமி தம்பி தேவராஜனுடைய நெருங்கிய நண்பர். யாரு? சங்கராச்சாரியாருக்கு நெருங்கிய நண்பர். யாரு? ஆந்திராவில் இருக்கக்கூடிய அப்பு என்கின்ற ஒரு ஆந்திராக்காரர் யாருக்கு நெருக்கம்? சங்கராச்சாரியாருக்கு நெருக்கம். ஆற்காடு வீராசாமி நாயுடுவுக்கு நெருக்கம். அப்போ எவனா அந்த அப்பு என்ன பண்ண முடியும்? எனக்கு தெரிஞ்சு சென்னையில் இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் பூரா பேக்கெட்டில் வச்சிருந்தால் அப்பு. சங்கரராமன் கொலை வழக்கு சங்கராச்சாரியார் சொல்லி கொலை பண்றாரு. சங்கராச்சாரி சொல்லி சங்கராச்சாரியார் லாக்கப்பில் டாய்லெட்டுக்கு பக்கத்தில் படுத்து கிடந்தாரா? ஜனாதிபதியும் பிரதமர்களும் கைகட்டி நிற்கிற சங்கராச்சாரியார் இந்த ரவுடி சாவகாசத்தில் என்ன பண்றாரு? சங்கரராமனை கொலை பண்ணிட்டு டாய்லெட்டுக்கு பக்கத்தில் படுத்து கிடந்தார். பார்த்தோமா இதெல்லாம்? அப்போ சங்கர மடத்துக்கு ரவுடிகள் தேவை, அரசியல்வாதிகளுக்கு ரவுடிகள் தேவைன்னா நீங்கள் பங்குமார் அவர் ஒரு அதிமுகவுக்கு நெருக்கமானவர். அயோத்திக்கு இப்போ வீரமணி அதிமுகவுக்கு நெருக்கமானவர். பங்குமார் ஒரு தேர்தலை நடத்துறாருமா. பங்குமார் ஆதரவோடு நீங்கள் தமிழ்நாடு சென்னையில் இருக்கிற எல்லா உள்ளாட்சி தேர்தலும் பங்குமார் கும்பலை கூட்டிகிட்டு போய் ஓட்ட போட்டுருவார். டேய் எல்லாம் ஓடுங்கடா, யார மக்கள்லாம் ஓட சொல்லிடுவார். காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும். இது நாடான்னு சொல்லுங்க, நாடா இல்லை சுடு காடா?
இப்ப இந்த ஆற்காடு சுரேஷ்க்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
அம்மா, ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டதுக்கு ஆம்ஸ்ட்ராங் தான், அதாவது ஒத்தக்கண்ணு ஜெயபால், இந்த ஒற்றைக்கண் ஜெயபால் தான் ஆற்காடு சுரேஷை கொல்றாரு. இந்த கொல்லப்பட்டதுக்கு ஆம்ஸ்ட்ராங் தான் உதவி செஞ்சாருன்னு இப்போ அவன் பொன்னை பாலு இப்போ அவன் ஸ்டேட்மெண்ட் சொல்கிறான். இதுக்கு பின்னாடி ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ் 5000 கோடி 1 லட்சம் மக்கள் ஏமாற்றப்பட்டது. காவல்துறை பார்த்துட்டு இருக்கு, உள்துறை பார்த்துட்டு இருக்கு, எக்கனாமிக்கல் ஆஃபென்ஸ் விங்கி பார்த்துட்டு இருக்கு. இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் கலைச்சிடலாமே. சொல்ல புரியுதா? 1 லட்சம் ரூபாய்க்கு 10,000 ரூபா வட்டி கொடுக்குறான்னு சொல்கிறான் இந்த ஹரிஷும். ஹரிஷ் யாரு? பணம் வந்த பிறகு பாஜகவினுடைய மாநில விளையாட்டு அணி மாநில தலைவர் பிரதமரை வரவேற்கிறார் நின்றுட்டு. அப்போ 5000 கோடி. இது வந்து தனி நபரே கொள்ளையடிக்கிறான்னா கற்பனை பண்ணி பாருங்க. 5000 கோடி, 1 லட்சம் பேர் டெபாசிட் தான் இருக்கு. ரிசர்வ் பேங்கை கொடுக்க முடியுமா? ரிசர்வ் பேங்க் தான் இந்தியாவினுடைய வங்கிகளை கட்டுப்படுத்துகிற ரிசர்வ் பேங்க் கொடுக்க முடியுமா? 1 லட்சம் ரூபாய்க்கு 10,000 வட்டி கொடுக்க முடியுமா? நான் தர்றேங்கிறான். ரிசர்வ் பேங்க் பார்த்துட்டு இருக்கு. ரிசர்வ் பேங்க் என்ன வேலை பார்க்குது? ஒருத்தன் பிரைவேட் ஃபைனான்ஸ் அனௌன்ஸ் பண்ணுறான், யோ 1 லட்ச ரூபாய் 10,000 தரேன்னு. 1 லட்சம் மக்கள் கியூவில் நிற்கிறான். ரிசர்வ் பேங்க் என்ன பண்ணுது? பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. இது நாடா? இங்கே ஐபிசி இருக்கா? இந்தியன் பீனல் கோடு இருக்கா? ரிசர்வ் பேங்க் ஆக்ட் இருக்கா? என்னுடைய ரிசர்வ் என்ன பண்ணியிருக்கணும்? உடனே commissioner கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணுமா இல்லையா? commissioner கம்ப்ளைண்ட் கொடுத்து commissioner உடனே அந்த நிறுவனத்தை மூடி இருப்பானா இல்லையா? ரிசர்வ் பேங்க் வேடிக்கை பார்க்குது. ஒரு குற்றம் நடந்தால் அந்த துறை தான் புகார் கொடுக்கணும். அந்த துறை என்ன பண்ணுது? வேடிக்கை பார்த்துட்டு இருக்குன்னா அந்த துறை எதுக்குன்னு கேட்குறேன். சரிம்மா, அது விட்டுருங்க. ரிசர்வ் பேங்கு புகார் கொடுக்கல. காவல்துறையில் உளவுத்துறைன்னு ஒன்று இருக்குது. அது எக்கனாமிக்கல் அஃபென்ஸ் விங், பொருளாதார குற்ற பிரிவு. எவன் எக்கனாமிக்கல ஏமாத்துறானோ அவனை பிடிச்சி உள்ளே போடணும். அப்போ ஹிஜாவும் ஏமாத்துறான், ஆருத்ரா ஏமாத்துறான், ஐஎன்சே ஏமாத்துறான். இப்படி எனக்கு தெரிஞ்சு 1 லட்சம் கோடி ரூபாய் ஏமாற்றப்பட்டிருக்கு. இதெல்லாம் commissioner பார்த்துட்டு இருக்காரு, கத்திரிக்காய் பார்த்துட்டு இருக்காரு, எல்லாம் பார்த்துட்டு இருக்காருன்னா அப்போ இவர்களுக்கெல்லாம் பங்கு போகாமல் இருக்குமா? ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸில் சினிமா டைரக்டர் RK சுரேஷுக்கு 50 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டது. எதுக்கு கொடுக்கப்பட்டது? அவர் என்ன டிஜிபியா, இல்லை உள்துறை செயலாளரா, இல்லை ஏதாவது ஜாயின்ட் கமிஷனரா? யார் அவர்? யாரு ஏதாவது விசாரணை இருக்காத பத்திரிக்கை எழுதுனானா? கேட்டால் நான் ஆளுங்கட்சியை சரி பண்ணிடுறேன். அவங்க அப்பா களஞ்சியம், அவர் ஒரு கட்ட பஞ்சாயத்து. RK சுரேஷுடைய அப்பா களஞ்சியம் கட்ட பஞ்சாயத்து. இப்போ சமூக விரோதியாக எத்தனை பேர் ஏமாற்றிருக்காரு. யார்? RK சுரேஷுடைய அப்பா களஞ்சியம். மராத்தி முர்சி ஜெயராஜா 1 கோடி ரூபாய்க்கு ஏமாற்றிருக்காரு. நான் தான் சாட்சி. எவனோ வீட்டை 1 கோடி ரூபாய் கொடுத்துட்டு போயிட்டாரு. அவர் 1 கோடி கொடுத்துட்டு மருமகளுக்கு ஒரு சொத்தை விற்று கொண்டு வந்து 1 கோடி கொடுத்தா, 1 கோடி ஜபராஜ் வாங்கி களஞ்சியத்துக்கு கொடுத்தார். யார்? RK சுரேஷுடைய அப்பாவுக்கு. ஆட்சி மாறிச்சு, காட்சி மாறிச்சு. வீட்டுக்கார போலீஸ் ப்ரொடெக்ஷனோட வந்து அடித்து வெட்டிட்டு வீட்டை பொசிஷன் எடுத்துட்டான். 1 கோடி போச்சு. இப்படி பல பேர் பல கோடியை ஏமாற்றியவர் தான் களஞ்சியம். களஞ்சியம் உள்ள தான் RK Suresh. Arcot Suresh என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, யாருக்கு பணம் கொடுக்காத நான் பார்த்துக்கிறேன். யாருக்கு? RK Suresh, Arcot Suresh, Amar Prasad Reddy, Annamalai, Harris. அண்ணாமலைக்கு பணம் போகாமல் எப்படி ஹாரிஸுக்கு ஆருத்ரா நிறுவனத்துக்கு மாநில விளையாட்டுத்துறை செயலர் பதவி கொடுப்பாரா? அப்போ அவருக்கும் பங்கு போயிருக்கு. இதெல்லாம் பொதுமக்களுடைய பணத்தை கொள்ளையடிப்பதற்கு இந்த கட்சி வச்சிருக்காங்க. எல்லாம் 5000 கோடி கொள்ளையடிக்கப்பட்டது. அப்போ ஆற்காடு சுரேஷ், டேய் எவனா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்டா, ஏன் நானே பல பேரை கொலை பண்ணிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்கேன், பல பேரை கையை காலை உடைச்சிருக்கேன், பல பேரை வெட்டி இருக்கேன், ஒட்டிட்டு ஓடி போயிட்டானுவ, பல பேரை குண்டாஸ் போயிருக்கேன். நம்மளை எவன்டா என்ன பண்ண முடியும்? யாரா அவன் தூக்கிடுவேன்டா, டேய் உடைச்சிருவேன், குழந்தை குட்டி கொடு, ஐயா வேண்டாயா பணமே வேண்டாம், ஆளை உசுறு தப்புனா போதியா. கொலை செய்வது என்பது குருவியை கொள்வதை போல இந்த ஆற்காடு சுரேஷை போன்ற அத்தனை ரவுடிகளுக்கும். ஆற்காடு சுரேஷ் கொலை செய்த காரணத்தினால் இவன் ஆற்காடு சுரேஷ் தம்பி பொன்னைப்பாலு ஆம்ஸ்ட்ராங்கை நான் கொன்னங்கிறான். ஆம்ஸ்ட்ராங்கை கொள்வதற்கு 6 மாத காலம் வேவு பார்த்தா 6 மாத காலம் 11 பேர் சரண்டர் ஆயிருக்கான். இவனுக்கு பின்னாடி ஒரு 11 பேர் இருக்கான். 11 3 22 பேர். இந்த 22 பேருக்கும் ஏது இவ்வளோ வசதி, இவ்வளோ வாய்ப்பு, பணம் ஏது? இப்போ அவன் தம்பி மேலே ஒரு 7-10 வழக்கு நிலுவையில் இருக்குது. குறைந்தபட்சம் ஒரு 50 வழக்கு இருந்தால் தாயா ஒரு நமக்கு ஒரு பெரிய ரவுடி.
ஆற்காடு சுரேஷ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 38 வழக்குகள் இருக்குன்னு சொல்றீங்க. இவர் வந்து இறந்து ரொம்ப நாள்லாம் ஆகல, கடந்த 10 மாசத்துக்கு முன்னாடி தான் இறந்திருக்காரு, ஆகஸ்ட் மாசம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த நேரத்துல ஆம்ஸ்ட்ராங் இருந்தாரா, அவருக்கு இதுல ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படிங்கறத போலீஸ் அப்பவே இன்வெஸ்டிகேஷன் பண்ணிருப்பாங்கல்ல. பண்ணி தொடர்பு இருந்திருந்தா இந்நேரம் ஆம்ஸ்ட்ராங் அரெஸ்ட் பண்ணிருக்கணும்ல. எங்கேயுமே இடிக்கிற மாதிரி இருக்கே இது.
ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்பட்ட ஆட்கள் பார்த்தீங்கன்னா சைதா வெங்கடேஷ், சைதாப்பேட்டையில் நடு ரோட்டு விட்டு வெட்டுறான். அப்போ அவனுக்கு தூக்கு மரம் ஒன்று இருக்குது தெரியுமா? ஆயுள் தண்டனைன்னு ஒன்று இருக்குது தெரியுமா? உயர்நீதிமன்றம் ஒன்று இருக்குது தெரியுமா? டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜின்னு ஒன்று இருக்காரு தெரியுமா? இதெல்லாம் தெரியுமான்னு கேட்குறேன். நடு ரோட்டு விட்டு வெட்டுறான்னா அதே இடத்துல அவனை என்கவுண்டர் பண்ணியிருக்க வேண்டாமா காவல்துறை? சுட்டு கொல்லப்பட்டிருந்தா 10 உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கான். 10 உயிர். இப்போ இது போல எனக்கு ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு 40 மாவட்டம் இருக்குது. 40 மாவட்டத்தில் 20 20 ரவுடி இருக்கான். 4 2 8 8 1000 ரவுடிக்கு தான் தொழில். லேண்ட் குரூசர் காரில் வர்றான், ஆடி காரில் வர்றான். காவல் நீங்கள் எனக்கு தெரிஞ்ச திருப்பூர் பாடியான்னு ஒரு மார்வாடிமா பாடியா ஒரு வீட்டை காலி பண்ணணும், அடிமாட்டு விலைக்கு வாங்குறான் ரியல் எஸ்டேட்டில். ரவுடிகள் அனுப்புகிறான். அந்த டாக்டர் வீடு பல் டாக்டர், ஒரு மலையாளி பல் டாக்டர் 40 வருஷமாக இருக்கார். அதை அந்த வீட்டு ஓனர் 40 வருஷத்துக்கு வாடகை கொடுத்து விட்ட அடிமாட்டு விலைக்கு வாங்கிட்டான் அந்த பாடியாங்கிற மார்வாடி. கல்கட்டாக்காரன், தமிழே தெரியாது. நம்ம செத்து போன சசிகலா நடராஜனுடைய தம்பி ராமச்சந்திரனோட பார்ட்னர். எவ்வளோ வருதோ பங்கை கொடுத்துருவார். அந்த வீட்டை காலி பண்ணணும். போய் போலீஸை Tiruppur north police station inspector 10 லட்ச ரூபா கொடுத்தாச்சு. ஸ்டேஷனில் ஃபோன் பண்ணால் யாரும் வரமாட்டான். எதுக்கு ஃபோன் பண்ணாலும் 100க்கு ஃபோன் பண்ணாலும் வரமாட்டான், 200 500க்கு 1000க்கு ஃபோன் பண்ணால் வரமாட்டான். நேராக போகிறான், அவன் ஒன்றும் பண்ணலை. ஒரு அப்போ 5 ரவுடி போகிறான். நிர்வாணமாக வீட்டில் நிர்வாணமாகறான். குழந்தை குட்டி பெண்கள்லாம் இருக்காங்க, தாய் தகப்பெல்லாம் இருக்காங்க. நடு ரோட்டில் நடு வீட்டில் உட்காடுறான், சாராயத்தை குடிக்கிறான். கொண்டு கூட்டிட்டு வா, எடுத்து கொண்டு போனால் விஸ்கி பிராந்தியை குடிக்கிறான். இந்த குடும்பம் எப்படி பதபதச்சிருக்குன்னு பாருங்க. ஒன்றுமே பண்ணலை அவங்க. உயிர் அப்படியே போயிருக்கும், இருந்திருக்காது உயிர். நீங்கள் வாட்ட சாட்டமாக ஒரு 5 ரவுடி போய் உட்காந்து நீங்கள் நிர்வாணமாக சாராயத்தை குடிச்சிட்டு உட்காந்து மிச்சர் சேவும் தின்னுட்டு இருந்தான்னா அடுத்தவன் என்ன பண்ண போகிறான்? இந்த குடும்ப பெண்கள்லாம் என்ன ஆயிருக்குன்னு பாருங்க. கையில் காலில் விழுந்து ஒன்றுமே பண்ணலை. போட்ட போட்ட பொருளோடு போய் காரில் ஏறி அவங்க அப்படியே ஊருக்கு போயிட்டு முடிஞ்சு போச்சு. அரை மணி நேரத்தில் 40 ஆண்டு கால போராட்டம், அரை மணி நேரத்தில் உயிர் பொழைச்சா போன ஓடி போயிட்டாங்க. காவல்துறை இருக்கு, நீதிமன்றம் இருக்கு, எல்லா கட்சிகளும் இருக்கு. இந்த பாடியா மார்வாடி இன்னைக்கு ஒரு 1000 கோடி ரூபா சொத்து சேர்த்துருக்கான். கல்கத்தாவிலிருந்து வந்து இறங்கி எந்த பக்கம் இருக்குது திருப்பூர்னு தெரியாத ஒரு மார்வாடி. சென்னையில் கேட்கவே வேண்டாம். எல்லாருமே 1000 கோடி, 2000 கோடி, 5000 கோடி ரியல் எஸ்டேட்டில் அவ்வளோ கோடிகள். அப்போ காவல்துறை அனுமதி இல்லாமல், காவல்துறை ஒத்துழைப்பு இல்லாமல் இவ்வளவு ரவுடிகள் வளர்ந்திருக்க முடியாது. இப்போ நீங்கள் சைத வெங்கடேச நடு ரோட்டை விட்டு வெட்டுறான், பகல்ல, பட்ட பகல்ல. அப்போ அவனுக்கு தூக்கு கிடைக்கும்னு நினச்சா வெட்டியிருப்பானா? அதே போல் முதல் கொலை விஜயவாடாவில் போய் பண்ணுறான் அப்புக்காக. யார? சீனிவாசுலு ரெட்டின்னு தொழில் போட்டி, செம்மரம் கடத்துறதுல போட்டி. விஜயவாடா எங்கே வேணாலும் போய் வெட்டுவான், கொலை பண்ணுவான்னா. அப்போ காவல்துறையை பற்றி, நீதிமன்றத்தை பற்றி கொஞ்சம் கூட பயம் இல்லை. ரெண்டாவது மூணாவது வழக்கு ஜின்னான சக ரவுடி. நீங்கள் புளியந்தோப்புல நீ தாதாவா நான் தாதாவா? அப்போ அவனை நடு ரோட்டில் விட்டு வெட்டுறான். அதே போல் நீங்கள் ஆற்காடு சுரேஷு, அடுத்து தென்னரசு ஜெயிலுக்குள்ளேருந்து ஸ்கெட்சு போட்டு வெளியில் வெட்டுறான். ஜெயிலுக்குள்ள இருந்தாலும் கொலை பண்ணுறான். அதுக்காக போலீஸ் வழக்கு போட்டிருக்கு. அப்போ அந்த கொலையில் அவன் தொடர்பு இருக்குன்னு தான் அர்த்தம்.
இல்ல, ஆனா ஆற்காடு சுரேஷனுடைய கொலை வழக்குலையும் தென்னரசு தம்பிக்கு சம்மந்தம் இருக்குன்னு சொல்றாங்களே.
ஆமாம், பழிக்கு பழி வாங்குவான்ல, இவன் அவன் விட்டா அவன் வெட்டுவான்ல.
அப்ப ஆம்ஸ்ட்ராங் எங்க இருந்து வந்தாருங்க?
ஆம்ஸ்ட்ராங்கு பண உதவி செய்தார், அவனுக்கு சப்போர்ட் பண்ணாருங்கிறதா பொன்னை பாலு சொல்கிறான்.
ஆனா அப்படி நடந்துச்சா இல்லையான்னு தெரியாது.
இப்போ தெரியாது தெரியாது. அதே போல் நீங்கள் அருப்பு குமார் ஆறாவது நீங்கள் ராதா ஒரு இன்ஃபார்மர், இவன் வர்றான் போகிறான், சுரேஷ் ஆற்காடு சுரேஷ் இங்கே வர்றான் அப்படின்னு எதிர்முகாமுக்கு சொல்கிறான். அதுக்கு என்ன ஒரு 4 அடி அடிச்சிருக்கலாம், 4 உத உதச்சிருக்கலாம். ஆளே காலி பண்ணிட்டான். வயசான ஆள். 6. இப்படி கொலை என்பது மிக சாதாரணமாக பண்ணுறான்னா சட்டம் ஒழுங்கு, ஜனநாயகம், ஐபிசி, நீதிமன்றம், உயர் நீதிமன்றமெல்லாம் ஒன்று இருக்கான்னு ஒரு கேள்விக்குறியே வருது. நீங்கள் ஒட்டுமொத்த குற்றச்சாட்டு நான் காவல்துறை மேலே தான் வைக்கிறேன். ஏன்னா நீதிபதி வந்து தேடி எடுத்து குற்றவாளியெல்லாம் தேடி பிடிச்சி கொண்டு போய் தண்டனை கொடுக்க மாட்டார். காவல்துறை கொண்டு போய் நிறுத்தணும். அவன் மேலே இருக்கிற குற்ற ஆவணங்களை கொடுக்கணும், சாட்சிகளை கொண்டு போய் நிறுத்தணும். உயிருள்ள சாட்சியை கொண்டு போகணும். உயிரற்ற சாட்சி இருக்குது, சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் இருக்குது, அதெல்லாம் பொய் சொல்லாது. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் எது முக்கியம்? CCTV ஃபுட்டேஜ் தான். அதில் பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்க? யோ அவன் வேற ஆள், இப்போ ஜெயிலில் இருக்கிற வேற ஆளுக்கிறாங்க. கவனிச்சிங்களா? கொலை செய்யும்போது நாங்கள் பார்த்தாலும் இவன் இல்லையா? ஏன் எது சாட்சி சொல்லுது? உயிருள்ள சாட்சி. உயிரற்ற சாட்சி எது? CCTV footage. அதில் கொலை பண்ணிட்டு ஓடுறது நல்லா தெரியுது, பார்த்தோமா? எல்லா வீடியோவில் பார்த்தோம். அப்போ அது உயிரற்ற சாட்சி. உயிருள்ள சாட்சி பிறல் சாட்சி ஆகலாம், உயிரற்ற சாட்சி பிறல் சாட்சி ஆகாது. அப்போது இவ்வளோ விஷயங்களை கொண்டு யார் கொண்டு கோர்ட்டில் நிறுத்தணும்? காவல்துறை தான் நிறுத்தணும். காவல்துறை ஏவல் துறையாக போனால் எப்படி இந்த சுரேஷ், இப்போ சுரேஷ் போய்ட்டு அவன் தம்பி வந்துட்டான் அவன் இடத்துக்கு.
இல்ல, இப்ப சென்னை ஆணையர் அருண் மாத்தி இருக்காங்கல்ல, அவர் என்ன மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வருவாரு?
அவர் தான் பதவியேற்ற உடனே சொல்லிட்டார், ரவுடிகள் பாணியிலேயே பதில் சொல்லுவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை அவர் செய்யணும். ஏன்னா அவர் நேர்மையான அதிகாரி, இதை யாருக்கும் வளைந்து போகாதவர், பல முறை எனக்கு தெரிஞ்ச பனிஷ்மெண்ட் வாங்கினவர், யாரால் அரசியல்வாதிகளால் பழி வாங்கப்பட்டவர், ஜெயலலிதா அரசாங்கம் பழி வாங்கப்பட்டவர் அவர். அதனால் 2020 11 21 ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் பல முறை பழி வாங்கப்பட்டவர். இப்போ தான் அவருக்கு இந்த மெரிட்டில் ஏடிஜிபி கிடச்சிருக்கு. அதே போல் மகேஷ்குமார் அகர்வால் புரோகிபிஷன் கள்ளக்குறிச்சி சாராய வழக்கு அவர்கிட்ட பொறுப்பு போச்சு. மூணாவது பொறுப்பு காலையில் 8 மணிக்கு முதலமைச்சர் தூங்கி எந்திரிச்சு சொல்கிறாரு, ஓ சிஎம் செக்ரட்டரி கூப்பிட்டு அருணை கமிஷனாக போடுங்கன்னு. யார? அருணை கமிஷனாக போடுங்க. 8 மணிக்கு சொல்கிறாரு, ராத்திரி போல தூங்கவே இல்லை அவர். மாயாவதி வந்த பிறகு தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு ஆல் இண்டியா நியூஸ் ஆகி போச்சு. முதல்ல எடப்பாடி அண்ணாமலை தான் சொல்லிட்டு இருந்தாங்க, இங்கே தான் சத்தம் கேட்டுட்டு இருந்தது. மாயாவதி வந்த பிறகு எங்கே சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருச்சு? டெல்லி வரை இந்த சத்தம், சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, தலித்துக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற செய்தி எங்கே எது வரைக்கும் போகுது? டெல்லி வரைக்கும் போயிருக்கு. அதனால தான் காலையில் 8 மணிக்கு எந்திரிச்சோடனே அருணை போடுங்கன்ட்டார். இப்போது அருண் ஒரு அதிகாரி தான் காவல்துறை அதிகாரியா? வேறு அதிகாரியே இல்லையா? இல்லை. ஈஸ்வரமூர்த்தி இல்லை, பொன்மாணிக்க மூடு இல்லை, ராமானுஜம் இல்லை, அஸ்ரா கார்க் இருக்கார். இப்படி நல்ல அதிகாரிகளை வேலை வாங்குவதே இல்லை. யார் கமிஷன் யார் கொடுப்பா, யார் ரியல் எஸ்டேட் பண்ணுவா, அவர்கள் வந்து சீட்டில் உட்கார்ந்தார். அரசியல்வாதிகளுக்கு நீங்கள் ஜாலரா போடுகிற அதிகாரிகள் வந்தால் ஆற்காடு சுரேஷை போல பல சுரேஷுகள் நீங்கள் நடமாடிட்டு இருக்கான். இவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய கடுமையான அதிகாரியாக அருண் நடந்து கொள்வார்.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.